Praise the Lord. கர்த்தரும் உலக இரட்சகரும் ஆகிய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இனிதான நாமத்தினாலே உங்கள் யாவரையும் அன்போடு வாழ்த்துகிறேன். ஒரு புதிய நாளை தேவன் நம்முடைய வாழ்க்கையிலே கிருபையாய் கொடுத்திருக்கிறார். ஒவ்வொரு நாட்களையும் அவர் நமக்கு ஆசீர்வாதமாக கொடுத்து அவருடைய கிருபையினாலே நம்மை தாங்குகிற தேவனாகவும் நடத்துகிற தேவனாகவும் காணப்படுகிறார். நிச்சயமாய் இந்த நாளையும் அவர் நமக்கு ஆசீர்வாதமாய் மாற்றி கொடுப்பார். இந்த நாளுக்குரிய தேவனுடைய வார்த்தையை உங்களுக்காய் நான் வாசிக்கிறேன். சங்கீதம் 119ஆம் அதிகாரம் 4ஆம் வசனம். சங்கீதம் 119ஆம் அதிகாரம் 4ஆம் வசனம். உமது கட்டளைகளை நாங்கள் கருத்தாய் கைக்கொள்ளும்படி நீர் கற்பித்தீர். எனக்கன்பான தேவ பிள்ளைகளே, இங்கே அருமையான ஒரு வார்த்தையை நாம் பார்க்கிறோம். கருத்தாய் என்பதாக. இந்த உலகத்தில் வாழ்கிற ஒவ்வொரு மனிதர்களும் தங்களுடைய வாழ்க்கையிலே செயல்படுத்த வேண்டிய காரியங்களை கருத்தாய் செயல்படுத்துகிறவர்களாய் இருப்பார்கள். படிக்கிற பிள்ளைகள் தங்களுடைய படிப்பின் காரியங்களிலே கருத்தாய் நடந்து கொள்வார்கள். இந்த நாளிலே நாமும் சில காரியங்களை கருத்தாய் செயல்படுத்துகிறவர்களாய் இருக்க வேண்டும் என்று சொல்லி தேவன் விரும்புகிறவராய் இருக்கிறார். பல நேரங்களிலே கருத்தாய் நாம் செய்வது இல்லை, ஏனோ தானோ என்று சொல்லி கடமைக்காக பல காரியங்களை செயல்படுத்துகிறவர்களாகவும் நாம் இருக்கிறோம். அப்படிப்பட்டவர்களாய் இராதபடிக்கு வேதத்தின் அடிப்படையிலே கருத்தாய் செயல்படுகிறவர்களாய் நாம் இருக்க வேண்டும். எதுல எல்லாம் கருத்தாய் நாம் இருக்க வேண்டும் என்று சொல்லி ஒரு சில காரியங்களை இந்த காலவேளையிலே நாம் சிந்திக்க போகிறோம். அப்படி நாம் கருத்தாய் செயல்படுகிறவர்களாய் இருக்கும்போது இந்த நாள் நிச்சயமாய் நம்முடைய வாழ்க்கையிலே ஆசீர்வாதமான ஒரு நாளாய் அமையும். கர்த்தர் நம்மையும் ஆசீர்வதிக்கிறவராக காணப்படுவார். முதலாவதாக கருத்தாய் செய்ய வேண்டிய காரியம் என்னவென்றால், வேதம் சொல்லுகிறது, யாக்கோபு 5ஆம் அதிகாரம் 17ஆம் வசனத்தை வாசிக்கும் போது, யாக்கோபு 5ஆம் அதிகாரம் 17ஆம் வசனத்திலே, எலியா என்பவன் நம்மை போல பாடுள்ள மனுஷனாய் இருந்தும் மழை பெய்யாதபடிக்கு கருத்தாய் ஜெபம் பண்ணினான். அப்பொழுது 3 வருஷமும் 6 மாதமும் பூமியின் மேல் மழை பெய்யவில்லை.
இங்கே பார்க்கும்போது முதலாவதாக எலியாவை குறித்து இங்கே நாம் பார்க்கிறோம். இவர் செய்த காரியம் என்னவென்றால் கருத்தாய் ஜெபம் பண்ணுகிறார். ஆம் பிரியமானவர்களே, பல நேரங்களிலே ஜெபமே பண்ணாதபடி நாம் இருக்கிறோம். ஆனால் வேதம் சொல்லுகிறது, நாம் ஜெபிக்கிறவர்களாய் இருக்க வேண்டும், அதிலும் கருத்தாய் ஜெபிக்கிறவர்களாய் இருக்க வேண்டும். இன்றைக்கு பல மனிதர்கள் ஜெபம் பண்ணும் போதும் கூட பலவிதமான காரியங்களை அலட்டுகிறவர்களாய் இருப்பார்கள். ஆனால் அப்படிப்பட்டவர்களாய் இராதபடிக்கு கருத்தாய் தேவனுடைய சமூகத்தில் வந்து ஜெபிக்கிறவர்களாய் இருக்க வேண்டும். இங்கே கருத்தாய் ஜெபிக்கிற ஜெபத்திற்கு என் தேவன் ஒரு அற்புதத்தை செய்கிறதையும் நாம் பார்க்கிறோம். இந்த நாளிலே நம்முடைய வாழ்க்கையிலும் கூட பலவிதமான காரியங்களிலே ஜெபங்கள் கேட்கப்படாமல் இருக்கலாம், ஜெபிக்காதபடி நாமும் இருக்கலாம். அப்படிப்பட்டவர்களாய் இருப்போமே என்றால் தேவனுடைய சமூகத்திற்கு வந்து கருத்தாய் ஜெபிக்கிறவர்களாய் நாம் இருக்க வேண்டும். அப்பொழுது நிச்சயமாய் தேவன் நம்முடைய ஜெபத்தை கேட்டு நமக்கு செவி கொடுக்கிற தேவனாக, பதில் கொடுக்கிற தேவனாக, அற்புதங்களை செய்கிற தேவனாக காணப்படுவார். இரண்டாவதாக கருத்தாய் செய்ய வேண்டிய காரியம் என்னவென்றால், வேதம் சொல்கிறது 1 கொரிந்தியர் 14ஆம் அதிகாரம் 15ஆம் வசனத்தை வாசிக்கும் போது, 1 கொரிந்தியர் 14ஆம் அதிகாரம் 15ஆம் வசனத்திலே, இப்படி இருக்க செய்ய வேண்டுவதென்ன? நான் ஆவியோடும் விண்ணப்பம் பண்ணுவேன், கருத்தோடும் விண்ணப்பம் பண்ணுவேன். நான் ஆவியோடும் பாடுவேன், கருத்தோடும் பாடுவேன். இங்கே பார்க்கும்போது இரண்டாவதாக வேதம் சொல்கிறது, கருத்தாய் பாட வேண்டும் என்பதாக. ஆம் பிரியமானவர்களே, இந்த நாளிலே பலவிதமான பாடல்களை நாம் பாடிக்கொண்டே இருப்போம். பலவிதமான பாடல்களை பாடுகிறவர்களாய் நாம் காணப்படுவோம். ஆனால் வேதம் சொல்கிறது, எப்படி நாம் பாட வேண்டும் என்றால் கருத்தாய் பாடுகிறவர்களாய் இருக்க வேண்டும். ஆம் பிரியமானவர்களே, பாடும்போது அதனுடைய அர்த்தத்தை உணர்ந்தவர்களாய் பாடுகிறவர்களாய் நாம் இருக்க வேண்டும். ஆலயத்திற்கு செல்லுகிறோம், பாடல்களை பாடுகிறோம், தேவனை துதிக்கிறோம், அது எல்லாமே கருத்தாய் செய்பவர்களாய் நாம் இருக்க வேண்டும். கடமைக்காக அல்ல. பாடல்களை பாடும்போது, கருத்தாய் பாடும்போது அதனுடைய காரியங்களையும் என் தேவன் நம்முடைய வாழ்க்கையிலே ஆசீர்வாதமாய் மாற்றி கொடுப்பார். மூன்றாவதாக கருத்தாய் செய்ய வேண்டிய காரியம் என்னவென்றால், வேதம் சொல்லுகிறது, ஓசியா 5ஆம் அதிகாரம் 15ஆம் வசனத்தை வாசிக்கும் போது, ஓசியா 5ஆம் அதிகாரம் 15ஆம் வசனத்திலே, அவர்கள் தங்கள் குற்றங்களை உணர்ந்து என் முகத்தை தேடும் மட்டும் நான் என் ஸ்தானத்துக்கு திரும்பி போய்விடுவேன். தங்கள் ஆபத்தில் என்னை கருத்தாய் தேடுவார்கள்.
இங்கே பார்க்கும்போது மூன்றாவதாக வேதம் சொல்லுகிறது, கருத்தாய் தேட வேண்டும் என்பதாக. ஆம் பிரியமானவர்களே, தேவனை தேடுகிறவர்களாய் நாம் காணப்பட வேண்டும். அதிலும் கருத்தாய் தேவனை தேடுகிறவர்களாய் இருக்க வேண்டும். இன்றைக்கு பல நேரங்களிலே தேவைக்காக மாத்திரம் கர்த்தரை தேடுகிறவர்களாய் காணப்படுகிறோம். பலவீனம் என்கிற காரியம் வரும்போது கர்த்தரை தேடுகிறவர்களாய் நாம் இருக்கிறோம். பிரச்சனைகள், போராட்டங்கள், பாடுகள் வரும்போது கர்த்தரை தேடுகிறவர்களாய் இருக்கிறோம். ஆனால் அப்படிப்பட்டவர்களாய் இராதபடிக்கு ஒவ்வொரு நாளும் கர்த்தரை கருத்தோடு தேடுகிறவர்களாய் இருக்க வேண்டும். அப்படி செய்வோமே என்றால் நிச்சயமாய் தேவன் நம்முடைய வாழ்க்கையிலே நம்மை ஆசீர்வதிக்கிறவராக காணப்படுவார். பல நேரங்களிலே கருத்தாய் தேவனை தேடுவதில்லை. ஆனால் இந்த நாளிலே கருத்தாய் தேடும்போது அவர் நம்முடைய வாழ்க்கையின் எல்லா விதமான சூழ்நிலைகளையும் மாற்றுகிற தேவனாய் காணப்படுவார். நான்காவதாக கருத்தாய் செய்ய வேண்டிய காரியம் என்ன என்று சொல்லி பார்க்கும்போது இந்த நாளுக்குரிய வேத வசனம் அழகாய் சொல்லுகிறது. சங்கீதம் 119ஆம் அதிகாரம் 4ஆம் வசனத்திலே, உமது கட்டளைகளை நாங்கள் கருத்தாய் கைக்கொள்ளும்படி நீர் கற்பித்தீர். இங்கே பார்க்கும்போது நான்காவதாக வேதம் சொல்கிறது, அவருடைய கற்பனைகளை கருத்தோடு கை கொள்ளுகிறவர்களாய் இருக்க வேண்டும். இன்றைக்கு பல நேரங்களிலே கற்பனைகள் எது என்று சொல்லி கூட தெரியாதபடி நாம் இருக்கிறோம். அப்படிப்பட்டவர்களாய் இராதபடிக்கு வேதத்தை வாசித்து தியானித்து அதை உட்கொண்டவர்களாக அதை கை கொள்ளுகிறவர்களாய் இருக்க வேண்டும். இதை நாம் கருத்தாய் செய்பவர்களாகவும் இருக்க வேண்டும். அப்படி செய்வோமே என்றால் நிச்சயமாய் தேவன் நம்மோடு கூட பேசுகிறவராக காணப்படுவார். தேவன் நம்மை வழிநடத்துகிறவராக காணப்படுவார். தேவன் நம்முடைய வாழ்க்கையிலே ஆலோசனை கர்த்தராக காணப்படுவார். இந்த காலவேளையிலே இதை கேட்டுக்கொண்டிருக்கிற எனக்கன்பான தேவ பிள்ளைகளே, கருத்தாய் செய்ய வேண்டிய காரியங்களை இந்த நாளிலே நாம் சிந்தித்திருக்கிறோம். முதலாவதாக கருத்தாய் செபிக்கிறவர்களாய் நாம் இருக்க வேண்டும். இரண்டாவதாக கருத்தாய் பாடுகிறவர்களாய் நாம் இருக்க வேண்டும். மூன்றாவதாக கருத்தாய் தேவனை தேடுகிறவர்களாய் இருக்க வேண்டும். நான்காவதாக கருத்தாய் தேவனுடைய வார்த்தைகளை கை கொள்ளுகிறவர்களாய் இருக்க வேண்டும். இவைகளை செய்யும் போது நிச்சயமாய் தேவன் நம்மை ஆசீர்வதிக்கிறவராக காணப்படுவார். தேவனுடைய கரத்திலே உங்களை அர்ப்பணிப்பீர்களா? ஜெபிக்கலாம். கிருபையும் இரக்கமும் நிறைந்த எங்கள் அன்பின் பிதாவே, இந்த ஆசீர்வதிக்கப்பட்டதான நல்ல காலை வேளைக்காய் நன்றியோடு உம்மை துதிக்கிறோம், உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம். நீர் கொடுத்த அற்புதமான உம்முடைய வார்த்தைக்காய் நன்றி செலுத்துகிறோம். கருத்தாய் செய்ய வேண்டிய காரியங்களை இந்த நாளிலே நீர் எங்களுக்கு கற்றுக் கொடுத்திருக்கிறீர். இந்த காலை வேளையிலே இதை கேட்டுக்கொண்டிருக்கிற, இதை பார்த்து கொண்டிருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளும் தங்களுடைய வாழ்க்கையிலே கருத்தாய் செய்ய வேண்டிய இந்த நான்கு காரியங்களையும் செய்து உம்முடைய கரத்திலிருந்து ஆசீர்வாதத்தை சுதந்திரித்துக் கொள்ள நீரே கிருபை தரும்படியாய் நாங்கள் செபிக்கிறோம். நீரே பெரிய காரியங்களை செய்வீராக. நீர் மாத்திரம் மகிமைப்படுவீராக. இயேசுவின் நாமத்தில் செபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென். கர்த்தர் தாமே இந்த வார்த்தையின் மூலமாய் உங்களை ஆசீர்வதித்து கருத்தாய் இவைகள் எல்லாவற்றையும் செய்யும் போது நிறைவான பலனை தருகிற தேவனாய் அவர் காணப்படுவாராக. ஆமென். God bless you.